வாருங்கள் நேயர்களே, செய்திகளும் பின்னணிக்கும் செல்லலாம். நம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு அன்போடு வழங்குவோர் சமுதாய மக்கள் ரிப்போர்ட். தினத்தந்தி. அதிபர் தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கே உட்பட 38 பேர் போட்டி. இலங்கையில் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு. உடனடியாக ஓட்டு எண்ணிக்கை தொடங்கியது. கேஸ் வெல்டிங் மூலம் ATM இயந்திரத்தை உடைத்து 23 லட்சம் துணிகர கொள்ளை. மர்ம நபர்களுக்கு போலீஸ் வலைவீச்சு. கும்மிடிப்பூண்டி அருகே உரிய ஆவணங்கள் இன்றி பஸ்ஸில் கொண்டு வந்த 2 கோடி சிக்கியது. மாணவர்களுக்கான நலத்திட்டங்கள் முறையாக செயல்படுத்தப்படுகிறதா? பள்ளிகளை மாதந்தோறும் ஆய்வு செய்ய 30 கண்காணிப்பு அதிகாரிகள் நியமனம். கல்வி பள்ளித்துறை அறிவிப்பு. ம்
தினமணி வழங்கும் தலைப்புச் செய்திகள். 8 உயர்நீதிமன்றங்களுக்கு புதிய தலைமை நீதிபதிகள்.
ம்
தில்லி முதல்வராக அதிஷி பதவியேற்பு.
ம் ம்
இலங்கையில் அதிபர் தேர்தல் 75% வாக்குப்பதிவு இன்று முடிவுகள் வெளியாகும்.
ம் ம்
3 நாள் பயணமாக அமெரிக்கா சென்றார் பிரதமர் மோடி.
ம் ம்
குவாட் உச்சி மாநாட்டில் பங்கேற்பு.
ம் ஆமாம், மும்முனை போட்டி வந்து இலங்கையில் வந்து தேர்தல் வந்து நடந்திருக்கு. அதில் 3 பேர் வந்து முக்கியமான நபர்கள்னு சொல்லப்படுது. தற்போதைய அதிபராக இருந்த ரணில் விக்ரமசிங்கே ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக இருந்தாலும் அவர் வந்து நின்றிருக்காரு. அதுக்கு அடுத்ததாக வந்து ஐக்கிய மக்கள் சக்தி முன்னணி சார்பில் வந்து எதிர்கட்சி தலைவர் சஜித் அவர் வந்து நின்று எலெக்ஷனில் நின்றுருக்காங்க பிரதமர் வேட்பாளருக்கா. அதுக்கு அடுத்ததாக வந்து தேசிய மக்கள் சக்தி தலைவர் அனுரா குமாரா இவங்க வந்து நின்றுருக்காங்க. 3 பேர் வந்து மும்முனை போட்டியாக வந்து இலங்கையில் வந்து நடந்திருக்கு. இதில் வந்து யார் ஜெயிச்சா இந்தியாவுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கும் அப்படின்ற பார்வையிலையும் இருக்கப்பட்டது. யார் ஜெயிச்சாலும் நிச்சயமாக இந்தியாவுக்கு ஃபேவராக இருக்க போவதில்லை. தினந்தோறும் மீனவர்கள் அங்கே நசுக்கப்படுகிறார்கள், அங்கே வந்து கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள், அவமானப்படுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு வரோம். யார் ஜெயித்தாலும் அங்கே வந்து மீனவர்களுக்கான தீர்வு இல்லாமல் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு அவர்களுடைய உயிரை வந்து பறிக்கக்கூடிய நிலையில்தான் அச்சப்பட்டு அச்சப்பட்டு தான் அவர்கள் தொழிலை அவர் செய்யக்கூடிய நிலையில்தான் மீனவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பெனால்ட்டி, அவங்களுக்கு வந்து தண்டனைகள், இப்படி வந்து இலங்கை அரசு எந்த இந்த மூவரில் யார் வந்தாலும் அது தொடர்கதையாக இல்லாமல் நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. அது வந்து எந்த காலத்தில் நிறைவேறும் என்பதுதான் நமக்கு தெரியல. இங்கே வழக்கம் போல் முதல்வர் கடிதம் எழுதுவார் ஜெய்சங்கர் அவர்களுக்கு. அவங்க வந்து ஏதாவது சொல்லி அப்புறமா வந்து 1-2 பேரை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி பார்வையில் தான் இருக்கே ஒழிய அது வந்து மீனவர்களுக்கான அந்த கொடுமைகள் நிறுத்தப்படவில்லை அப்படிங்கிறது தான் உள்ள யதார்த்தம்.
குவாட் உச்சி மாநாட்டில் ஜப்பான், ஆஸ்திரேலியா போன்ற முக்கிய நாடுகள் பங்கேற்பு.
ம் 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 ம்
பிரதமர் மோடியின் இந்த நிகழ்ச்சியில் ஜோ பைடன் உடனான பேச்சுவார்த்தையும் நடைபெறுகிறது.
ம்
இந்திய சமூகத்தினருடன் சந்திப்பும் நடைபெறுகிறது என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகிறது.
ம் ஆமாம், இந்த குவாட் வந்து உச்சி மாநாட்டில் வந்து பிரதமர் மோடி பேச இருக்கிறார் அப்படிங்கிறது இருக்குது. அது அவர் பேசட்டும், அவர் என்ன பேசுவார் அப்படிங்கிறது ஓரளவுக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக அவர் வெளிநாடுகளில் போயிட்டு என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறது நம்ம மக்களுக்கு நல்லாவே தெரியும். பயங்கரவாதத்துக்கு எதிராக ஏதாவது குரல் கொடுத்து பேசுவார் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தா வறுமையை ஒழிக்கணும் அப்படின்ட்டு பேசுவாரா அப்படின்னா அதுதான் கிடையாது. சகோதரத்துவம் சமத்துவத்தை நிலைநிறுத்தணும்னு பேசுவாரான்னா அதுவும் கிடையாது. சரியா? பெண்கள் பாதுகாப்பு பற்றி ஏதாவது பேசுவாங்களா அப்படின்னு சொன்னால் அதுவும் கிடையாது. வெறும் பயங்கரவாதம் பற்றி பேசுவாங்க, தீவிரவாதத்தை பற்றி பேசுவார்கள், பாதுகாப்பை பற்றி பேசுவார்கள், அப்புறம் வளர்ச்சியை பற்றி பேசுவார்கள் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று பேசுவாங்க. நாடுகளுக்குள்ள நட்புறவு வந்து சுமூகமாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் பேசிக்குவாங்களே ஒழிய, அவ்வளோதானே ஒழிய மக்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் எதுவும் இல்லை. அங்கே நியூயார்க்கில் தங்கியிருக்காங்க. அங்கே நியூயார்க்கில் ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க மோடிக்கு. அங்கேயும் வந்து அவர் உரையாற்றுவார். அது போக வந்து ஒபாமாவையும் சந்திப்பதாக இருந்ததாக தெரிய வருது. அதுக்கடுத்து வந்து 2014 வந்து ஒபாமாவை சந்தித்த ஒரு இது வந்து சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய உதவியாளர் அப்போது வந்து இருந்த அமெரிக்காவின் இந்திய தூதர், சரியா? அவர் வந்து மோடி 2014 முதல் முறையாக போகும்பொழுது ஒபாமாவை சந்தித்து பேசும்போது கைகுலுக்கி பேசிய சம்பவங்கள்லாம் வந்து சமூக வலைதளத்தில் வந்து அவர் வந்து பதிவிட்டிருக்காரு. அது ஏன் இப்போ பதிவிட்டார் அப்படிங்கிறது தான் தெரியல. இளம்பெண்ணை கொன்று உடலை வந்து 30 துண்டுகளாக வெட்டி ஃப்ரிட்ஜில் வைத்த கொடூரம். எங்கன்னா பெங்களூரில். அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு 4-5 வருஷம் ஆயிருக்கு, குழந்தை ஒன்று இருக்குது. கணவனோட சண்டை போட்டு வீட்டில் தனியாக இருந்திருக்காங்க. அந்த இதில் வந்து மர்ம நபர் ஒருவர் வந்து வீட்டில் போய் என்ன செஞ்சிருக்காரு, அவரை வெட்டி துண்டு துண்டாக 30 துண்டுகளாக கூறு போட்டு அந்த பெண்ணை வந்து ஃப்ரிட்ஜில் போட்டு அடைச்சி வீட்டை பூட்டிட்டு போயிட்டுருக்காரு. அவங்க அம்மா தாய் தந்தை, பெண்ணுடைய தாய் தந்தை வீட்டுக்கு வந்து பெண்ணை வந்து பார்க்க வரும்போது தான் இந்த துர்நாற்றம் அடித்து போலீஸ் புகார் போய் போலீஸ் வந்து கதவை உடச்சிக்கிட்டு உள்ளே வந்து ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்து அதுக்கப்புறமா தான் உடம்பை வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த பெண்ணு அந்த பெண் தான் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி செய்யப்பட்டது. இந்த கொடூரம் இது வந்து மோட்டிவ் என்ன அப்படின்றது வந்து காவல்துறை வந்து விசாரித்து வருகிறது. கள்ளக்காதலா இல்லை கணவரினுடைய தாக்குதலா, கள்ளக்காதலின் கொலையா அப்படின்றதெல்லாம் வந்து விசாரிச்சுட்டு வருது. பெண்களுக்கு எதிரான சூழ்ச்சி இந்தியாவில் தினந்தோறும் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது தினத்தந்தியும் தினமணியுமே இப்போ சாட்சியாக இருக்குது. ஏன்னா தினந்தோறும் நடந்துக்கிட்டே இருக்குது. திருப்பதி லட்டு பிரசாதத்தில் புனிதத்தன்மை மீட்கப்பட்டுள்ளது. தேவஸ்தான நிர்வாக அதிகாரி சியாமலாராவ் தினத்தந்திக்கு பேட்டி கொடுத்துருக்காரு அவர். அதில் வந்து நாங்கள் மீட்டு எடுத்திருக்கோம், திரும்ப ஆய்வு செஞ்சுருக்கோம் அப்படின்ட்டு. யாரெல்லாம் நெய் டால்டா அதெல்லாம் வந்து யாரெல்லாம் வந்து சப்ளை பண்ணாங்களோ இந்த நிறுவனங்கள்லாம் எல்லா நிறுவனங்களுக்கும் ரைடு, சரியா? எல்லா நிறுவனங்களுக்கும் எல்லாருக்கும் டெஸ்ட்டு லேபுக்கு அனுப்பி எல்லாத்தையும் டெஸ்ட் எடுக்கிறது. நான் சந்திரபாபு வந்து சரியான போடு போட்டிருக்காரு. இது வந்து மாமிச லட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா பகிரங்கமாக வெளியே சொன்னது தான் இது வந்து ஃப்ளாஷ் ஆகி உடஞ்சிது செய்தியே. அது லட்டே வந்து மாமிச லட்டாக போயிருச்சு. அது சைவ லட்டு இல்லாமல் மாமிச லட்டாக போயிருச்சு. கொழுப்புகளும் பன்றி கொழுப்பும் மாட்டு கொழுப்பும் சேர்ந்துருக்கு அப்படின்ற மாதிரி அறிவிப்பு செஞ்ச உடனே தான் அது மாதிரி டெஸ்ட்டுக்கு போச்சு. அப்புறமா வந்து இல்லை பன்றி கொழுப்பு கிடையாது, மாட்டு கொழுப்பு தான் இணைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லேபில் வந்து டெஸ்டிங்கில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதை வந்து சீர் செஞ்சு சரி செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பழியை தூக்கி ஜெகன்மோகன் ரெட்டி மேலே போட்டுட்டு சந்திரபாபு ஒரு பெரிய அரசியல் ஆதாயத்தை ஒரு அலையை வந்து உருவாக்கி வச்சுக்கிட்டாரு. சரி, அது ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் தேவஸ்தானத்தில் வந்து செஞ்ச இந்த மாதிரியான திருப்பதி புனிதத்தன்மை கெட்டு போனதுக்கு, பிரசாதத்தின் புனிதத்தன்மை கெட்டு போனதுக்கு, ஏன்னா யார் மேலேயும் எந்த வரைக்கும் எடுத்தாங்களா என்னன்றது தான் செய்திகள் வெளியே வரல. எந்தெந்த அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுத்தாங்க, எந்த லட்டு தயாரிப்பாளர்கள் மேலே உள்ள வந்து நடவடிக்கைகள் எடுத்தார்கள், தண்டனைகள் எடுத்தார்கள், எத்தனை பேர் கைது செய்யப்பட்டார்கள், எத்தனை பேருக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து அதனுடைய இதை வந்து தூக்கு தண்டனை கொடுக்க போறீங்க. ஒன்றுமே இல்லை, வீட்டில் வந்து சும்மா பசு கொழுப்பு பசு கறியை வச்சிருக்கான், மாட்டுக்கறி வச்சிருக்கான்றதுக்காக அடித்து கொலை செய்யக்கூடிய கூட்டம் இவ்வளோ பெரிய இது நடந்திருக்கு. அந்த கூட்டம் எங்கே போச்சுன்னே தெரியல. வாய் முடி மௌடிகளா வந்து உக்காந்துட்டு இருக்கீங்க. ஏன்னா வளையல் போட்டுக்கிட்டு உக்காந்துட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா உங்களை ஏன் நீங்கள் உள்ள பூந்து இது பண்ண வேண்டியது தானே, லட்டு தயாரிப்பாளர்களை போட்டு உள்ள அடிச்சு இது பண்ண வேண்டியது தானே. செஞ்சதெல்லாம் யாரு? எல்லாம் அவாள்கள் தான். லட்டு செய்யறது எல்லாமே யாரு? அவள்கள் தான். போய் கொல்ல வேண்டியது தானே இப்போ. வீட்டில் ஃப்ரிட்ஜில் வச்சு அவன் வந்து ஏதோ கால் கிலோ அரை கிலோ கறியை வாங்கி சாப்பிட்றான்றதுக்காக வந்து அடித்து கொல்லப்பட்ட அந்த நாதாரிகள் நீங்கள்லாம் வந்து இங்கே போய் அந்த இவங்களை போய் அடித்து கொல்ல வேண்டியது தானே இப்போ. ஏன் வாய்முடி மௌலிகளா இருக்கீங்க? அப்போ உங்களுக்கு காரணம் வந்து பசு கிடையாது, சரியா? பசு கறியோ பசுவோ மாட்டுக்கறியோ பிரச்சனை கிடையாது உங்களுக்கு, சரியா? உங்களுக்கு முஸ்லீம் தான் பிரச்சனை.
முஸ்லீமை அடித்து கொல்லணும், சரியா? முஸ்லீமை சித்திரவதை செய்யணும், முஸ்லீம்களை நாடு கடத்தணும், அல்லது முஸ்லீம்களை வந்து அவங்கள வந்து வீடுகளை இடிக்கணும், முஸ்லீம்களை கொடுமைப்படுத்தணும். இதுதான் அவங்களுடைய திட்டமே ஒழிய அதுக்கு மாட்டுக்கறி ஒரு காரணமாக வந்து சொல்லிக்கிறது. உண்மையிலேயே நீங்கள் மாட்டு பக்தர்களாக இருந்தால் நீங்கள் என்ன செஞ்சிருக்கணும்? இந்நேரம் வந்து லட்டு தயாரிப்பா மொத்தமாக போட்டு உரிச்சு எடுத்துருக்கணும்ல. அதெல்லாம் எதுவுமே செய்யாமல் அப்படியே வாய் மூடி மோடிகளால இருக்கீங்க. அப்போ உங்களுடைய சுயரூபம் என்னங்கிறது இந்த மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். வெகுஜன இந்து மக்கள் வந்து விளங்கி கொள்ளணும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து சொல்கிறோம். இதில் பிரதமர் மோடியை பார்த்து பாகிஸ்தான் அஞ்சுவதால் எல்லையில் அமைதி. காஷ்மீரில் வந்து அமித்ஷா வந்து தொடர் பிரச்சாரம். ஒரு 3 கட்ட எலெக்ஷன் ஜம்மு காஷ்மீரில், அதில் வந்து ஒரு எலெக்ஷன் முடிஞ்சுச்சு, இன்னும் 2 எலெக்ஷன் இருக்குது. 25ஆம் தேதி ஒன்று, 1ஆம் தேதி ஒன்று, இந்த 2 எலெக்ஷன் முடிஞ்சிடும். அந்த பிரச்சாரத்தில் வந்து அவர் பேசியிருக்காரு, பாகிஸ்தானில் வந்து ரொம்ப அமைதியாயிருச்சு, ஆச்சு ஊச்சு அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறார். என்ன அமைதியானா நல்லது, அமைதியை தான் நாங்களும் விரும்புகிறோம், அமைதி தான் தேவை, வாழ்வாதாரத்துக்கு அமைதி தான் தேவை. ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய அமைதி கிடையாது அது. என்ன நீங்கள் சொல்லக்கூடிய அமைதி கிடையாது. அப்படிலாம் வந்து என்ன இதில் மணிப்பூரில் வந்து அமைதி வந்துருச்சா? மணிப்பூரில் வந்து அங்கே யார் 1949ஆம் ஆண்டு மணிப்பூர் ராஜா வந்து அக்டோபர் 5ஆம் தேதி 15ஆம் தேதி வந்து இந்தியாவோட இணைப்பதற்காக ஒரு ஒப்பந்தம் போட்டார். சரியா? அந்த ஒப்பந்தத்தை வந்து மணிப்பூர் மக்களே ஏற்றுக்கறலாம வந்து என்ன செஞ்சாங்க, எதிர்த்து போராடிட்டு வராங்க. அந்த சண்டை தான் இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. அது இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. நேற்று கூட வந்து முழு அடைப்பு போராட்டம் கூப்பிட்டுருக்காங்க. அந்த முழு அடைப்பு போராட்டத்தை கூப்பிட்டுருக்காங்க அந்த கட்சியை சேர்ந்தவங்க. அது பேன் பண்ண கட்சி, இந்திய அரசால் தடை செய்யப்பட்ட அமைப்பு அது. அந்த அமைப்பு வந்து முழு அடைப்பு போராட்டம் கூப்பிட்டுருக்காங்க. அந்த முழு அடைப்பு போராட்டத்துக்கு மணிப்பூர் மக்கள் முழு ஆதரவு தந்து எல்லா கடைகளும் மூடி வந்து அந்த போராட்டத்தை வந்து வெற்றி பெற செஞ்சிருக்காங்க. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு மணிப்பூரும் இருக்கு. ஆனா இவர் வந்து அமைதி ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் தேர்தல் பிரச்சாரத்துக்காகத்தான் பேசப்படுகிறதே ஒழிய வேற எதுவும் கிடையாது.
மக்கள் நீதி மய்யத்தின் தலைவராக மீண்டும் கமல்ஹாசன் தேர்வு.
ம் ம் ம்
முதலமைச்சர் வாழ்த்து. பொதுக்குழுவில் 16 தீர்மானங்கள்.
ம்
ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை நாட்டுக்கு மிகவும் ஆபத்தானது என கமல்ஹாசன் கருத்து.
ம் ம் ஆமாம், கமல்ஹாசன் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு அவங்க பொதுக்குழு நடத்தியிருக்காங்க. அந்த பொதுக்குழுவில் வந்து நாட்டுக்கு அது வந்து ஆபத்துன்னு தீர்மானம் வந்து அவர் நிறைவேற்றிருக்காரு. இன்னொரு விஷயமும் கூடுதலாக சொல்லியிருக்காரு. என்னன்னா, ஒரு தமிழன் வந்து பிரதமராக வரணும் அப்படிங்கிற கருத்தையும் அவர் வந்து முன் வச்சிருக்காரு. இது வந்து நீண்ட நாள் கருத்து தான் இது. சரியா? காமராசருக்கு அந்த ஒரு வாய்ப்பு வந்துச்சு, அதை வந்து அவர் ஈஸியாக அது வந்து அவர் ஏற்றுக்காம அவர் என்ன செஞ்சிட்டாங்க, அவர் விட்டுட்டார். அவர் அதுக்கு வந்து கருணாநிதிக்கு வாய்ப்பு வந்ததாக வந்து சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உறுதித்தன்மை என்பது நமக்கு தெரியல. ஆனால் காமராஜருக்கு உண்மையிலே அந்த வாய்ப்பு வரதான் செஞ்சிச்சு. ஆனால் தமிழிசை சவுந்தரராஜன் கூட வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க, ஈரோடு மாநிலத்தில் பாரதிய ஜனதாவுடைய அந்த உறுப்பினர்கள் சேர்க்கை நிகழ்ச்சியை வந்து நடத்தியிருக்காங்க. அதில் வந்து நிருபர்கள் பேட்டி கேட்கும் பொழுது காமராஜர் ஆட்சியை மோடி தான் தருகிறார் அப்படின்றதெல்லாம் பேசியிருக்காங்க அவங்க. சரியா? அம்மா, காமராஜரை கொல்வதற்காக சித்தாந்த ரீதியாக போனவங்களே அவங்க தான்மா. காமராஜரை கொல்ல முயற்சி செய்தவர்களே அவர்கள் தான். சரியா? ஆமா, அதுலேருந்து தப்பிச்சு தமிழ்நாட்டுக்கு ஓடி வந்தாங்க. சரியா? அம்மா, நீங்க வந்து வரலாற்றை மாத்தி பேசாதீங்க. காமராஜர் ஆட்சி செய்யறாங்க, காமராஜர் பாணியில் போகிறார் மோடி அப்படின்ட்டுலாம் அதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. காமராஜருக்கும் இவங்களுக்கும் வந்து ஏழாம் பொருத்தம். இவங்களுக்கும் அவங்களுக்கும். அவர் காமராஜருடைய மனித நேயம் வேற, அவங்களுடைய தொலைநோக்கு பார்வை வேற, அவங்களுடைய சிந்தனை வேற, இவங்களுடைய சிந்தனையே வேற. சரியா? ஆமா, அதையும் நீங்க வந்து முடிச்சு போட்டு பேச வேண்டாம் அப்படிங்கிறது தான் கருத்து. தமிழ்நாட்டில் வந்து மருத்துவத்துறையில் 545 விருதுகள் பெற்ற மகத்தான சாதனை தமிழ்நாடு அரசு பெருமிதம். தொடர்ச்சியாக வந்து சாதனை இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போன கடந்த கால ஆட்சியில் வந்து 70க்கும் மேற்பட்ட விருதுகள், 79 விருதுகள் வந்து தமிழ்நாடு அரசு வந்து வாங்கிச்சு அதிமுக ஆட்சி காலத்தில். சரியா? இன்னும் இந்த இது 3 ஆண்டுகளில், திமுகவினுடைய 3 ஆண்டுகளில் வந்து மருத்துவத்துறை சிறந்து விளங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு பெருவாரியான விருதுகள் வந்து வாங்கி இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அதில் பயன்பெற்றவர்களுடைய லிஸ்ட்டும் வந்து கொடுக்குறாங்க. கோடிக்கணக்கில் வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து இப்போ ஒவ்வொரு துறையிலையும் பயன்பெற்றவர்கள் அப்படின்னு லிஸ்ட்டும் கொடுக்குறாங்க. இதில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, குஜராத்துடைய மருத்துவ தலைமை கழக மருத்துவத்துறை சார்ந்த வல்லுநர்கள் வந்து தமிழ்நாட்டில் மருத்துவ கட்டமைப்பு, அரசு ஆஸ்பத்திரிகள் எப்படி இயங்குது, அதனுடைய மருந்து தேவைகள் எப்படி பூர்த்தி செய்யப்படுகிறது, நோயாளிகளை எப்படி கவனிக்கப்படுகிறார்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி நடக்குதுன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு ஆய்வு செஞ்சு கூர்ந்து பார்த்துட்டு அவங்க வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போகிறாங்க. தமிழ்நாடு குஜராத்தை விட தமிழ்நாடு சிறப்பாக செயல்படுகிறது மருத்துவத்துறையில் அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போகிறாங்க. ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு குழு வந்து பார்த்துட்டு போய் அவர்களும் வந்து தமிழகத்தில் மருத்துவத்துறை கட்டமைப்பு வந்து மிக வலுவாக இருக்குது அப்படிங்கிறத வந்து பாராட்டிட்டு போயிருக்காங்க. இருந்தாலும் கொஞ்சம் என்ன சொல்ல வேண்டியது இருக்குன்னா, உடல் உறுப்பு தானம் செய்யக்கூடியவர்களில் வந்து 247 பேர் கிட்டத்தட்ட வந்து இது வரைக்கும் வந்து உடல் உறுப்பு தானம் செஞ்சு முன் வந்திருக்காங்க. அவர்களுக்கு வந்து அரசு மரியாதை, அந்த சடலத்துக்கு அவருக்கு வந்து அடக்கத்துக்கு வந்து உடல் உறுப்பு தானம் செய்தவருக்கு அரசு மரியாதையோடு வந்து அடக்கம் செய்யணும் அப்படிங்கிற உத்தரவும் இருக்கு. அதனால வந்து இருதயம், கிட்னி, லிவர் போன்ற இந்த விஷயங்களை எல்லாத்தையுமே வந்து என்ன பயனாளிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது எத்தனை பேருக்கு பயன் அடைஞ்சிருக்காங்கன்ற லிஸ்ட்டையும் வந்து தினத்தந்தியில் வந்து கொஞ்சம் பதிவு பண்ணியிருக்காங்க. ரயிலை கவிழ்க்க சதி எங்கன்னா பொன்னேரி கும்மிடிப்பூண்டியில். அங்கே என்னன்னா அந்த இருக்கிறதே அங்கே ஒரே ட்ராக் தான். ஒரு வண்டி போகும், இன்னொரு வண்டி வரும், அவ்வளோதான் ட்ராக்கு. பெருசாக ஒன்றும் ட்ராக்லாம் கிடையாது. அந்த பகுதி வந்து டெவலப்மெண்ட்டே கிடையாது. எந்த பக்கம் இந்த பக்கம் மீஞ்சூர் பொன்னேரி பக்கம் வந்துலாம் எந்த வளர்ச்சி, ரயில்வே துறை வளர்ச்சிலாம் பெருசாக ஒன்றெல்லாம் கிடையாது. பக்கத்து பக்கத்தில் ட்ராக் போட்டுலாம் ஒன்றும் வந்து டெவலப் பண்ணலாம் கிடையாது. சரியா? அது இருக்கிற ஒரு ட்ராக், அதில் வந்து போல்டு நெட்டை கழட்டி போட்டு ட்ராக் மாற்றக்கூடிய, மார்க்கத்தை மாற்றக்கூடிய அந்த போல்டு நெட்டெல்லாம் கழட்டி போட்டு அந்த கருவியில் கழட்டி போட்டிருக்காங்களாம். அதை வந்து ஆய்வு செஞ்சு வந்து கண்டுபிடிக்கப்பட்டு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னாங்க. இதுக்கு முன்னாடி வந்து எங்கே நடந்தது அப்படின்னு சொன்னால், பரமக்குடி மார்க்கெட்டில் வந்து 300-400 லாக்கு தண்டவாளத்தை அமைக்கக்கூடிய அந்த கொக்கியை வந்து கழட்டியிருக்காங்க. இதெல்லாம் வந்து எப்படி நடந்தது அப்படிங்கிறது ரயில்வே துறையில் வந்து மிகப்பெரிய சதி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. இதெல்லாம் செய்திகள் வரும் பொழுது என்ன இது எங்கே போய் முடியும்னு தெரியல. வட மாநிலம் போல் அப்பப்போ ஆக்சிடென்ட் ஆகுறது, இந்த மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்கள் இருந்தால் தான் நடக்கும். சரியா? ஆனால் வந்து இது ஏன் இந்த மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் ஏன் இப்படி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அதெல்லாம் கழட்டுறது வந்து சும்மா யாரும் போயிடலாம் அந்த இதெல்லாம் கழட்டிட முடியாது. அந்த தொழில்நுட்பம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் போய் கழட்ட முடியும். ரயில்வே துறை அந்த ட்ராக் மாட்டிருக்காங்களா அந்த ஊக்கு யார் வேணாலும் போயிடலாம் கழட்ட முடியாது. சரியா? அந்த தொழில்நுட்பம், அந்த ரயில்வே துறையினுடைய தொழில்நுட்பம் படித்தவர்களுக்கு, அனுபவம் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் அது வந்து கழட்ட முடியுமே தவிர எல்லாராலையும் அது வந்து செஞ்சிட முடியாது. ஆனால் அதை தான் நம்ம கவனத்தில் கொண்டு வந்து என்ன செய்ய வேண்டியது இருக்கு, பார்க்க வேண்டியது இருக்கு. ம்
சுதந்திர போராட்டத்தின் போது வீட்டில் அமர்ந்திருந்தவர்கள் எல்லாம் எங்களை அச்சுறுத்துகின்றனர்.
ம் ம்
பாஜக RSS மீது கார்கே விமர்சனம்.
ம்
ராகுல் காந்திக்கு எதிராக வெறுப்பு பேச்சு பேசுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தயங்குகிறார், பயப்படுகிறார் பிரதமர்.
ம் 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 ம்
அவர்களுக்கு எதிராக மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்போம், காங்கிரஸ் உறுதி.
ம் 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 ஆமாம்.
அது மட்டுமல்லாமல் இந்திய மக்களுக்கு போராடி, இந்திய மக்களுக்காக போராடி உயிரை நீத்தவர்கள் காந்தி குடும்பத்தினர்கள்.
ம் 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 ம்
அவர்களுக்கு எதிராக பிஜேபி RSS அவதூறுகளை பரப்புகிறது.
ம் ஆமாம். ராகுல் காந்தி வந்து அமெரிக்கா பயணம் போயிட்டு வந்தார். அங்கே போயிட்டு வந்துட்டு இந்தியாவினுடைய பொருளாதார பிரச்சனைகள், வரி பிரச்சனைகள், டேக்ஸ் எல்லாம் வந்து டேக்ஸ் டெரரிசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து இவங்க வந்துட்டாங்க. வரி தீவிரவாதம், அரசு வந்து வரி தீவிரவாதமே நடத்துது அப்படின்ற அளவுக்கு வந்து வரியை வந்து கூடுதலாக வந்து போட்டு என்ன செஞ்சிருக்கு, நசுக்கி இருக்கு. இதை நம்ம சொல்லலை, வரி தீவிரவாதம் டாக்ஸ் தீவிரவாதம்ட்டு நம்ம சொல்லலை. இந்த அரசு மேல யார் சொல்றா அப்படின்னா, டெல்லி பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் நிதி தலைவர் அவர் வந்து சொல்றாரு. டெல்லியினுடைய பல்கலைக்கழகங்களுக்கு வந்து ஆராய்ச்சி மைய கழகங்களுக்கு வந்து என்ன செஞ்சிருக்காங்க, நீங்க டாக்ஸை கட்டுங்கன்னு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அந்த நோட்டீஸை பார்த்துட்டு அவங்க அதிர்ச்சியாகி உக்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா கல்வி நிறுவனங்கள்லாம் பல்கலைக்கழகங்கள்ல வந்து டேக்ஸ் கட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நிதிங்க நிதியிலேருந்து சரியா டேக்ஸ் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுருக்காங்க. இதெல்லாம் வந்து வரி டெரரிசம் அப்படின்னு சொல்லிட்டு மோகன்தாஸ் அவர்கள் முன்னாள் நிதி தலைவர், டெல்லி பல்கலைக்கழகத்தினுடைய நிதி தலைவர் மோகன்தாஸ் அவர்கள் வந்து அவ்வளோ தெளிவாக சொல்கிறாங்க, இது வரி தீவிரவாதம், இது எல்லாத்துக்கும் தீவிர வரியா அப்படின்ட்டு அதை சொல்லி முடிச்சுட்டு கடைசியாக வந்து நம்ம தந்தி இவங்க நிருபர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, கடைசியில் தாய்ப்பால் குடிப்பதுக்கு கூட குழந்தைக்கு டேக்ஸ் கேட்பாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து டேக்ஸ் போடுறதுல எதுக்கு டேக்ஸ் போடணும் கூடாதுங்கிற ஆய்வே இல்லாமல் மனிதாபிமானமே இல்லாமல் டேக்ஸை வந்து போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. கேட்டால் நாங்கள் வந்து சம்பிரதாயத்துக்காக அனுப்புறோம், நீங்கள் பெருசாலாம் எடுத்துக்காதீங்கன்னு அப்புறமா மழுப்புவாங்க. அதுக்கப்புறமா திரும்ப எப்போ சைலண்ட் ஆகுறாங்களோ அப்போ திரும்ப டேக்ஸை ரொம்ப கடுமையாக வசூலிப்பாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை மோகன்தாஸ் வந்து அவர்கள் வச்சிருக்காங்க. வேற செய்தி.
அது மட்டுமல்லாமல் இடஒதுக்கீட்டு விஷயத்தில் இந்தியாவில் பொறுத்தவரை இந்து மதத்தில் ஜாதிய பாகுபாடு இருக்கும் வரையிலும் தீண்டாமை இருக்கும் வரையிலும் இடஒதுக்கீடு ரத்து செய்யப்படாது என்று கார்கே கருத்து.
ம் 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 அதான் ராகுல் காந்தி அங்கே இதில் அமெரிக்காவில் போய் பேசினார்ல, இதெல்லாம் தான் பேசினாரு. சரியா? இதெல்லாம் பேசினதுக்கு அங்கே வேற வழி கிடையாது. அப்போது வெளிநாட்டு இந்தியர்களை வந்து என்ன செஞ்சுருக்காங்க, அமெரிக்காக்காரர்கள்லாம் நம்ம பிஜேபியை வந்து தப்பாக எடுத்துக்கூடாதுல்ல. இப்போ மோடி போய் வந்து அங்கே போய் என்ன செய்வார், அதுக்கெல்லாம் வந்து கவுண்டர் கொடுத்து பதில் கொடுத்து பேசி கீசிட்டு ஒரு வழியாக சமாளிச்சுட்டு வருவார் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் ராகுல் காந்திக்கு என்னன்னா, அவர் பேசுனதுக்கு வந்து அவரை நாக்கா இருக்கணும், நாங்கள் 11 லட்ச ரூபா வந்து பரிசு தரோம், அதுக்கப்புறமா நாக்கில் சூடு போடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறதும், அதுக்கப்புறமா அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுறதும், இதெல்லாம் வந்து நாகரிகமற்ற காட்டுமிராண்டித்தனமான செயல்பாடு. இதெல்லாம் வந்து பாஜக வந்து தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறத நிறுத்தணும். அவர்களை எதிர்த்து ஒரு பிரதமர் வந்து கண்டிக்க கூட கிடையாது, எதிர்த்து கண்டிக்க கூட கிடையாது. இதுக்கு தான் வந்து யாரு நிதின் கட்காரி வந்து அவரே சொல்றாரு, நிதின் கட்காரி சொல்றாரு, எதிர்கட்சிகள் விமர்சனத்தை கொஞ்சம் சகிச்சு கேட்டுக்குங்க, நாங்க கேட்டு தான் செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது யாருக்கு சொல்றா? இந்த நாக்க இருக்கணும்னு சொல்றவங்களுக்கும் சூடு வைக்கணும்னு சொல்றவங்களுக்கும் பிரதமருக்கும் யார் அறிவுரை சொல்றா? நிதின் கட்காரி அறிவுரை சொல்றாரு. சரியா? எதிர்கட்சிகள் விமர்சனத்தை நாங்க கேட்டுக்கிட்டு அமைதியா நாங்க வந்து அது உள்வாங்கி தான் நம்ம வந்து ஆட்சி செய்யணும் அப்படிங்கிறத வந்து நிதின் கட்காரி அறிவுரை சொல்றாரு. அந்த அளவுக்கு தான் வந்து பிரதமருடைய போக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சென்னை ஹைகோர்ட் தலைமை நீதிபதியாக KR Sriram நியமனம், ஜனாதிபதி முர்மு உத்தரவு. ஆமா, புதிய இது ரொம்ப லேட்டா போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து போட்ட தலைமை நீதிபதி சீக்கிரம் போனாங்க, அதுக்கு இப்போ வந்து ரொம்ப லேட்டு, இது லேட்டாக போட்டிருக்காங்க. கொலிஜியம் கேள்வி கேட்டு அதுக்கப்புறமா வந்து இதை வந்து நியமனம் செஞ்சுருக்காங்க. இருந்தாலும் அதை வரவேற்போம். அந்த தலைமை நீதிபதி எப்படி இருக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம். நீதிபதிகளை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இப்போ சமீபத்தில் கர்நாடகத்தில் ஒரு நீதிபதி சொன்னார், சரியா, மைசூர் பகுதியில் முஸ்லீம்கள் இன்னொரு பகுதியில் அதிகமாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, அந்த பகுதிக்கு போனால் அது வந்து முஸ்லீம்கள் வாழ்கிற பகுதி, அது இந்தியாவே கிடையாது, அது பாகிஸ்தான் அப்படின்ட்டு வந்து சொல்லாரு. ஒரு நீதிபதியினுடைய சிந்தனை எப்படி இருக்கு பாருங்க. சரியா? அதை வந்து உச்ச நீதிமன்றம் உடனே கண்டித்து அவருக்கு வந்து விளக்கம் கொடுக்கும்படி சொல்லியிருக்கு. ஏன் நீதிபதி இதெல்லாம் வந்து நீதிபதிகளுக்கு என்ன இருக்கு, எங்களை தண்டிக்க இங்கே யாரும் கிடையாது அப்படின்ற ஒரு நிலை தான். அதனால தான் இவங்கெல்லாம் வாய் திறந்து என்ன வேணா பேசலாம், என்ன வேணா தீர்ப்பாக கொடுக்கலாம். ஆமாம், ஜெயலலிதா வழக்கில் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க பார்த்தீங்களா? ஐயோ எப்பா குமாரசாமி நீதிபதி. அதுக்கப்புறமா அப்துல் குருக்கு தீர்ப்பு கொடுத்ததும் பாபர் பள்ளிக்கு தீர்ப்பு கொடுத்ததும் பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து யாரை எதுவும் கேட்டுற முடியாது, அவங்கள தண்டிச்சிட முடியாதுங்கிற அந்த விஷயம்தான். அதனால நீதிபதிகள் தண்டனை சட்டங்களுக்கு உள் வரணும் அப்படிங்கிறது தான் பொதுமக்களும் வந்து எதிர்பார்ப்பா இருக்கு. ம்
மீண்டும் செயல்பாட்டுக்கு வந்தது உச்சநீதிமன்ற யூடியூப் சேனல். மர்ம நபர்களால் முடக்கப்பட்ட உச்சநீதிமன்றம் யூடியூப் சேனல் மீண்டும் செயல்பாட்டுக்கு வந்தது.
ம்
வழக்குகள் நேரலையில் ஒளிபரப்பப்படுகிறது.
ம்
மேற்கு வங்க காங்கிரஸ் தலைவராக சுபாங்கர் சர்க்கார் நியமனம்.
ம் ம் கமலஹாசன் இது சொல்லியாச்சு. ஆமாம், லெபனான் பேஜர் வெடிப்பில் வந்து கேரளா தொழிலதிபருக்கு தொடர்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்வெஸ்டிகேஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. அது வந்து போக்கில் போயிட்டு தான் நம்ம பார்க்க முடியும். உறுதியாக வந்து இவங்களுடைய இன்வெஸ்டிகேஷனில் எது உண்மை எது பொய்ன்ட்டு நம்ம தடாலடியாக எதுவும் சொல்லிட முடியாது அதில். ஏன்னா இவர்களுடைய இன்வெஸ்டிகேஷன் போக்கு எப்படி இருக்குங்கிறது நமக்கு நல்லா தெரியும். உண்மை ஒன்றா இருக்கும், வேறு செய்தி வெளியே வேற வரும். நான் அதனால் வந்து அதை நிதானமாக பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். வேற என்ன செய்தி இருக்கு?
உக்ரைன் தாக்குதல்.
ம்
மேலும் ஒரு ரஷ்ய ஆயுத கிடங்கில் தீ.
ம்
இதற்கு முன்னர் மீண்டும் ஒரு ஆயுத கிடங்கில் தீ பற்றியது.
ம் ஆமாம், உக்ரைனை அடித்து அந்த நாட்டை வந்து சுடுகாடை ஆக்காமல் ரஷ்யா விடுறதா இல்லை அப்படின்ற போல் வந்து தொடர்ச்சியாக வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்காது. விஜய் கட்சி மாநாட்டிற்கு அனுமதி கேட்டு போலீஸிடம் புதிய மனு. மேடை 27 ஒரு வழியாக டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
உறுதி.
டேட்டு 27. மழை அடித்தாலும் சரி புயல் அடித்தாலும் சரி நாங்கள் வந்து டேட்டை மறுபடியும் மாற்ற மாட்டோம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ என்னமோ. ரொம்ப நிதானமாக யோசித்து வைக்கலாமா வேணாவா, மாநாடு நடத்தலாமா வேணாமான்னு சிந்திச்சு வந்து ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. போய் விக்கிரவாண்டி காவல் நிலையத்தில் வந்து இப்போ அனுமதி கேட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மனுக்கு மறுபடியும் பதில் வரும். மறுபடியும் 30 கேள்வி கேட்பாங்களா இல்லை 10 கேள்வி கேட்பாங்களான்னு தெரியல. காவல்துறை அந்த கேள்விகளுக்கு பதில் அளித்து அந்த மாநாடு நல்லபடியாக வெற்றிகரமாக நடக்கட்டும் என்று வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். வங்காளதேச நீர் இதெல்லாம் விளையாட்டு செய்திகள். விளையாட்டு செய்திகளுக்கு நமக்கு பெரிய ஆர்வம் கிடையாது. ம்
தமிழக மீனவர்கள் 37 பேர் மீண்டும் கைது.
ம்
இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு 3 படகுகள் பறிமுதல்.
ம் ம் ஆமாம், அதுதான் நம்ம தொடர்ச்சியாக வந்து பேசிட்டு வரோம். நம்ம நிகழ்ச்சியில் வந்து தொடர்ச்சியாக சொல்லக்கூடிய ஒரு செய்தி, மீனவர்கள் இலங்கை அரசால் பாதிக்கப்படுவது, கொடுமைக்கு உள்ளாக்கப்படுவது, தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவதை தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு வரோம். இதற்கான முற்றுப்புள்ளி வந்து எங்கே இருக்குன்னே தெரியல.
இந்திய தௌஹீத் ஜமாத் சார்பாக வந்து வரக்கூடிய சனிக்கிழமை பொதுக்கூட்டம் வந்து ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டம். சரியா? அந்த பொதுக்கூட்டம் வந்து மாட்டுக்கறி அரசியல், சொந்த நாட்டு மக்களை அகதிகளாக்கும் அசாம் பாஜக அரசு. அசாம் பாஜக அரசு என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால், அந்த மாநிலத்தில் வாழக்கூடிய முஸ்லீம்களுடைய வீடுகள் எல்லாம் வந்து என்ன செய்கிறாங்க, போராட்டம் செய்யக்கூடிய, அரசுக்கு எதிராக போராட்டம் செய்யக்கூடிய நபர்கள் வீடுகளை எல்லாம் தேடி பிடிச்சி போய் இடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு தான் கோர்ட்டு வந்து அக்டோபர் 1 வரைக்கும் யாரும் இடிக்கக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவிட்டாங்க. உத்தரவிட்ட பிறகும் கூட போய் அவங்க போய் புல்டோசரை கொண்டு போய் இடிச்சிருக்காங்க. சரியா? அவ்வளோ பெரிய கொடுமைகள் நடந்தது. சுப்ரீம் கோர்ட்டுடைய உத்தரவை மதிக்காத ஒரு அரசா வந்து அசாம் அரசு வந்து நடந்துகிட்டு இருக்கு. வக்பு சொத்துக்களை அதை அபகரிக்கும் முயற்சி, பொது சிவில் சட்ட பூச்சாண்டி, பெண்கள் பாதுகாப்பு பற்றிய விஷயங்கள், இதையெல்லாம் வந்து முஸ்லிம்கள் இந்தியாவில் சிறுபான்மை மக்கள் மிகப்பெரிய அளவு பாதிக்கப்படுகிறார்கள். முஸ்லிம்கள் நேற்று இன்று நாளை அப்படின்ற தலைப்பில் வந்து இந்த பொதுக்கூட்டம் வந்து காஞ்சி மாவட்டம் வந்து தலைமை தாங்கி வந்து நடத்துகிறது இந்த பொதுக்கூட்டம். இந்த பொதுக்கூட்டத்தில் வந்து தோழர் திருமுருகன் காந்தி அவர்கள் வந்து பங்கேற்கிறார். அவருக்கான தலைப்பு வந்து இன்றைய இந்தியா அப்படின்ற தலைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஜாகிர் ஹுசேன் மாநில செயலாளர், INTJ உடைய மாநில செயலாளர் அவர் வந்து இறுதி வரை போராடுவோம் அப்படின்ற தலைப்புல வந்து அவர் பேச இருக்கிறார். அதுக்கு அடுத்ததாக வந்து KPM வந்து பேச இருக்கிறாரு. அவர் வந்து அமைப்பாய் திரள்வோம் அப்படின்ற தலைப்புல வந்து அவர் வந்து பேச இருக்கிறாரு. தலைவர் அவர்கள், மாநில தலைவர் முகமது சித்திக் அவர்கள் வந்து நேற்று இன்று நாளை என்ற தலைப்புல வந்து நிறைவு உரையாற்றுவார். அது இந்த மாபெரும் பொதுக்கூட்டம். இந்த பொதுக்கூட்டத்திற்கு வந்து பொதுமக்கள், முஸ்லிம்கள், முஸ்லிம் அல்லாதோர் அனைவரும் நியாயவான்கள், மனசாட்சி உள்ளவர்கள், ஜனநாயகவாதிகள் எல்லோரும் வந்து கலந்து கொள்ளும்படி வந்து கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு செய்து கொள்கிறோம். வடசென்னை மாவட்ட செயலாளர் அவர்களோடு முகமது ஆரிஃப் லியாகத் அலி.
வக்கீல் அணிங்க, வடசென்னை மாவட்டத்தில் வக்கீல் அணி, வழக்கறிஞர்கள் அணி.
வக்கீல் அணியா?